ஒரு டீ விடுங்க.
விடிஞ்சு எழுந்திரிச்சா அவனுங்க வந்துடுறானுவா.
அங்கே ஒரு பக்கமாக போய் சாப்பிடுங்க. எங்கள் ஆள்லாம் வருவாங்க. இங்கே இடைஞ்சலாக நிற்கக்கூடாது. எட்ட ஒரு பக்கமாக தூரமாக போய் அப்படி சாப்பிடுங்க. அந்த குண்டானில் கழுவிட்டு எடுங்க.
சாமி ஒரு டீ போடுங்க சாமி.
ஒரு டீ போடுங்க.
அந்த பக்கம் ஒரு பக்கமாக போய் எடுத்துகிட்டு போய் சாப்பிடு.
ஒரு டீ கொடுங்க.
அது ஒரு டம்ளர் எடுத்து சுத்தம் பண்ணி கழுவி கொடுப்பா, டீ தரேன்.
எனக்கு உள்ள இருக்க கிளாஸ்ல டீ கொடுங்க.
உங்களுக்காக தயார் பண்ணி வச்ச கிளாஸ் தான் இது. இதை கழுவி சுத்த வை, நான் போட்டு தரேன்.
உள்ள இருக்க கிளாஸ்ல டீ வேணும்.
கொடுக்க முடியாது. இஷ்டப்பட்டால் குடி, இல்லைன்னா போ.
இப்ப தர முடியுமா முடியாதா? உள்ள இருக்க கிளாஸ்ல
முடியாது. நீ என்ன வம்பு வாங்கலான்னு வந்து திட்டம் போட்டு வந்திருக்கியா? இந்த கிளாஸ் எடுத்து டீ தரேன், இல்லைன்னா இல்லை போ.
நீங்க டீ கடை தான் வச்சிருக்கீங்க. நாங்க எதுல டீ கேட்கறோமோ அதுல தான் நீங்க டீ கொடுக்கணும்.
நீங்கள் கேட்குற மாதிரி கொடுக்குறதுக்கு இந்த கடை இல்லைப்பா. நாங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் கொடுக்குறத குடிக்கிறது தான் கடை.
அப்ப இந்த கிளாஸ்ல நீங்க டீ கொடுக்க மாட்டீங்க.
முடியாது. உங்களுக்கெல்லாம் டீ தரணும்னு உங்களோட சட்டம் கிட்ட இல்லை.
இப்ப உள்ள இருக்க கிளாஸ்ல டீ கொடுக்க முடியுமா முடியாதா?
இஷ்டப்பட்டு கொடுத்தாதான், இல்லைன்னா இல்லை. பார்த்தீங்களா, பெரிய ஒரு உன்னாட்டம் வாங்கி சாப்பிடலையா? நீயும் அதை எடுத்து வாங்கி சாப்பிட வேண்டியதானே.
இப்ப என்ன கிளாஸை தானே கழுவி கொடுக்கணும்? இதுல ஒரு டீ கொடுங்க.
ம். தம்பி காசு என்ன தம்பி காசு அங்கே போட்ட?
ஆ, என்ன கிளாஸை கழுவி குடிக்க சொன்னில்ல, இப்ப நீ காசை கழுவி எடுத்துக்க.